வணக்கம் நண்பர்களே, நான் பொன்மொழி திருநாதன். இது வைப் வித் ட்ரைப். இந்த வாரம் சைக்காலஜி கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் சைக்காலஜியில் redcape greencape அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. பேசிக்காக பச்சை துண்டு சிகப்பு துண்டு. அந்த கேப்னா என்ன? இந்த சூப்பர்மேன்னா பின்னாடி ஒரு வேஷ்டி மாதிரி துண்டு மாதிரி கட்டிட்டு பறப்பார்ல, அதுதான் கேப். நமக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக சிகப்பு துண்டு பச்சை துண்டுன்னே வச்சுக்கலாம். சிகப்பு துண்டு சினாரியோஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அதை நாம் சரி பண்ணுறதுக்கு, டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்தெந்த விஷயத்தை நிறுத்தணும், எந்தெந்த விஷயத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது redcape scenario, சிகப்பு துண்டு சினாரியோ. பச்சை துண்டு சுச்சுவேஷன் என்னென்னா, எந்தெந்த நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரலாம், மென்மேலும் வளர என்னென்ன விஷயங்களை நம்ம சரிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் பச்சை துண்டு. தினசரி வாழ்க்கையில் நாம் நம்மளை அறியாமலேயே சிகப்பு துண்டு பச்சை துண்டு மாறி மாறி தான் போட்டுட்ருப்போம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக எப்பப்போ எதை யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாமா? சிகப்பு துண்டு சினாரியோஸ். சிகப்பு துண்டு சினாரியோ எதுக்குன்னா, நம்ம பொழைச்சி இருக்கிறதுக்காக, நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக, நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக. எது மாதிரி யூஸ் பண்ணலாம்? ஏதாவது பிரச்சனைகள் வரும்பொழுது, இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஆக்சிடென்ட் ஆக போகுது, டக்குன்னு பிரேக் அடிக்கிறோம்ல, அதுதான் சிகப்பு துண்டு சினாரியோ. நம்ம வாழ்க்கையில் ஆக்சிடென்ட்ஸ் ரோட்டில் மட்டும் நடக்காது, எல்லா விஷயத்துலையும் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், யாரோ நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நம்ம நண்பர்களாக இருக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களா கூட இருக்கலாம். நம்மளை கேலி செய்கிறோம், நம்மளை வந்து பகடி பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு ஓரத்தில் உறுத்திட்டே இருக்கும், இல்லையே இவங்க பவுண்ட்ரி கிராஸ் பண்ணுறாங்களோ, நமக்கு சரியாக இது உட்கார மாட்டேங்குதேன்னு உறுத்திட்டே இருக்கும். அப்போ நம்ம பவுண்ட்ரி செட் பண்ணணும். அப்போ தான் சிகப்பு துண்டு எடுக்கணும். அவங்கக்கிட்ட நேரடியாக போய் இல்லை எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படி சொன்னால் ஏற்றுக்கிற ஆள் கிடையாது, அவங்கக்கிட்ட எதுக்குப்பா வம்பு அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா, ஒரு சின்ன முகசுழிப்பு, அந்த இடத்த விட்டு விலகி போகிறது, அவங்கள சிரித்து என்கரேஜ் பண்ணாமல் டக்குன்னு சிரிக்கிறது நிப்பாட்டிடுறது, இல்லை அவங்கள பார்த்துட்டே இருக்கிறது, இது மாதிரி குட்டி குட்டி பவுண்ட்ரி செட் பண்ணி அந்த சிகப்பு துண்டை கையில் எடுத்தோம்னா நம்மளை நாமளே நல்லா காப்பாற்றிக்க முடியும், ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். இது நமக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிளில் மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் சினாரியோஸ்லையும் இதை நல்லாவே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் இதை கற்றுக் கொடுக்கலாம். எப்பயுமே பெரிய பெரிய புரட்சி போராட்டம் அப்படின்னு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஒரு தடங்கல், சின்ன ஒரு எதிர்ப்பு காமிச்சா கூட அது புரிய வேண்டியவங்களுக்கு நல்லாவே புரியும். ஆனால் இதுலேயும் சில பேர் இருப்பாங்க, ஓ நீ தடங்கல் பண்ணுறியா, உனக்கு இது பிடிக்கலையா, நான் உன்ன செய்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு நம்ம வேறு ஏதாவது அப்ரோச் தான் யூஸ் பண்ணணும். பட் ஜென்ரலாக சின்ன எதிர்ப்பு காட்டுறோம், இந்த விஷயம் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இது விளையாட்டாக எனக்கு தோணலை, எனக்கு இது ஹர்ட் ஆகுது அப்படின்னு ஒரு சின்ன முகசுழிப்போ, ஒரு சின்ன பார்வையோ, ஒரு சின்ன சொல்லோ கண்டிப்பாக இதை நிறுத்திடும். இதுதான் சிகப்பு துண்டு சினாரியோ. இது மற்றவங்களுக்காக. நமக்குள்ளேயே நிறைய சிகப்பு துண்டு சினாரியோக்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தேவையே இல்லாமல் 10 மணிக்கு மேலே ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம். டயர்டாக இருந்தால் படுத்து தூங்காமல் ஃபோனை நோண்டிகிட்டே இருப்போம். நமக்கு தேவையில்லாத விஷயங்களை, பயனில்லாத விஷயங்களை, நிறைய விஷயங்களை காதில் போட்டுப்போம், மனசில் போட்டு குழப்பிப்போம். இது எல்லாமே சிகப்பு துண்டு சினாரியோ. அந்த விஷயங்களை நம்ம கிராஸ் பண்ணி வரும்பொழுது டக்குன்னு நிறுத்தி, இது எனக்கு தேவையா, இது ஒருவேளை சிகப்பு துண்டு போடுற நேரமோ, இதை நிறுத்திடலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக நமக்குள்ள ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது பச்சை துண்டு சினாரியோ.
எப்படி நம்ம எதிர்ப்புகளை குட்டி குட்டியாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேனோ, அதே மாதிரி அப்ரிசியேஷனை, ஒருத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாராட்டை, அங்கீகாரத்தை, அவங்களுக்கு சொல்ல வேண்டிய நன்றியையும் சொல்லிகிட்டே தான் இருக்கணும். இதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கவங்க, சொந்தக்காரங்க, வீட்டில் இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் அவங்க சில விஷயங்கள் நம்ம மேலே அக்கறை எடுத்து செய்வாங்க. நிறைய நேரம் நம்ம என்ன நினைப்போம், thanks சொல்லி அவங்கள நான் அந்நியப்படுத்த விரும்பலை அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் thanks நன்றின்னு சொல்ல வேண்டாம், ஆனால் இந்த விஷயம் எனக்கு சந்தோஷம் கொடுக்குதுன்னு சொல்லலாம் இல்லையா? எத்தனையோ விஷயங்கள் அவங்க பண்ணியிருப்பாங்க, அது பண்ணுறது அவங்க குணம்னாலும் அதை பாராட்டுறது நம்ம குணமாகவும் இருக்கணும் இல்லையா? அதுக்காக அந்த பச்சை துண்டு சினாரியோவை நம்ம யூஸ் பண்ணலாம். உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதது, ஆனால் விலை மதிப்பு இல்லாதது என்ன தெரியுமா? அங்கீகாரம் தான். ஒருத்தவங்களோட அப்ரூவலுக்காக நம்ம எவ்வளோ வேணால் செய்வோம், குட்டிக்காரணம் போட்டு தலைகீழாக தண்ணி கூட குடிப்போம் அந்த அங்கீகாரத்துக்காக. ஆனால் அந்த அங்கீகாரத்தை நம்ம ஈஸியாக யாருக்கும் கொடுத்துடவும் மாட்டோம். அதனால ஒரு ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அதை கொடுக்கறதுல நமக்கெல்லாம் அப்படி ஒரு தயக்கம், அப்படி ஒரு ஈகோ. ஸோ பச்சைத்துண்டு சினாரியோவில் மற்றவங்களை சந்தோஷமாக மனதார பாராட்டுங்க, மனதார அங்கீகாரம் கொடுங்க, மனதார நன்றி சொல்லுங்கள். இது நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். பச்சைத்துண்டு சினாரியோ நமக்கு எப்படி பண்ணிக்கலான்னு பார்க்கலாமா? சில விஷயங்கள் இருக்கும், நம்ம யோசிப்போம், காதில் நிறைய தடவை விழுந்திருக்கும், நமக்கே நல்லா தெளிவாக தெரியும். அதை பற்றி பேச சொன்னால் 10 நிமிஷத்துக்கு மேலே பேசுவோம். ஆனால் அந்த விஷயத்தை நம்ம செய்ய மாட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள், நல்ல உணவுகளை சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, நல்ல விஷயங்களை கேட்குறது, நிறைய பேருக்கு போய் உதவி பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு ஒரு அப்ட்ராக்டாக மண்டையில் ஓடிட்டே இருக்குமே தவிர அதை எடுத்து செயல்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு தயக்கம் வந்துடும், ஏதாவது ஒரு குருட்டு சாக்கு வந்துடும். அந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் நம்ம கணக்கில் வைக்காமல் பச்சை துண்டை போட்டுட்டு சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல பண்ணலாம், அரை மணி நேரம் பண்ண முடியாட்டி நான் 2 நிமிஷமாவது இந்த விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னு நம்ம பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் நாட்கள் போடும் பொழுது நல்லாவே தெரியும். இதுதான் positivepsychology சொல்கிற பச்சை துண்டு சிகப்பு துண்டு சினாரியோக்கள். கெட்டதை தடுக்கிறதுக்கு சிகப்பு துண்டு, நல்லதை வரவேற்கிறதுக்கு பச்சை துண்டு. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன மாதிரி சினாரியோஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, எது மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கீங்களா, பாராட்டுகளை அறிவிச்சிருக்கீங்களா, யோசிச்சு பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு பாட்காஸ்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வைப் வித் அ ட்ரைப். நன்றி, வணக்கம்.